பெண் சித்தர்ல குறிப்பிட்டு சொல்ல போனா நிறைய சித்தர்கள் கிடையாது. ஆனா திருவண்ணாமலையில அம்மணி அம்மாள் ஜீவசமாதி.
அம்மணி அம்மாள் அங்க செஞ்ச அற்புதங்கள் வந்து சொல்லி மாளாது.
ம்.
அந்த மண்ணுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் அவங்க. இயேசுநாதர் வந்து மூணு நாள் கழிச்சு உயிர் தெழுந்தாரு அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மையோ அதே உண்மை அங்க நடந்துச்சு.
உயிர் தெழுந்து.
மற்ற எல்லா சித்தர்கள்கிட்ட இல்லாத ஒரு பெருமை இந்த அம்மாட்ட இருக்கு.
ம்.
என்ன விஷயம்னா, அவர் ரொம்ப சிம்பிளா சொல்யூஷன் சொல்றாரு. ஏம்மா கவலைப்படுற, நீ சாயங்காலம் இந்த தொழிலாளிகள்லாம் வேலை செய்யறாங்கல்ல, ஒரு பிடி மண் எடுத்து கொடு, அந்த மண்ணு என்னவா மாறுது, தங்கமா மாறுது.
ம்.
ஒரு சின்ன விபூதி வச்சு இவ்வளவு பண்ண முடியுமான்னா அவ்வளோ அதிசயங்களை இந்த அம்மணி அம்மாள் பண்ணியிருக்காங்க. அவங்க பயன்படுத்தின சொம்பு, அந்த விபூதி, அந்த கிண்ணம், அவங்க போட்டு அந்த மோதிரம் இன்றளவும் உங்க காட்சி பொருளா இருக்கு. உங்களுக்குள்ள ஒரு நல்ல உங்க கெட்ட தன்மையை அகற்றி நல்ல ஆறாவை கொடுக்கும்.
ம்.
அந்த ஆறாவோடு நீங்க வந்து அடுத்த கட்டமா உங்க வேலை நிமித்தமா நீங்க உங்க எந்த ஊரோ எந்த நாடோ போனீங்கன்னா என்னைக்குமே அந்த சித்தர்கள் கொடுத்த ஆறா வந்து உங்ககிட்ட நிற்கும். உங்க ஜாதக ரீதியா சப்போஸ் கேதுனால ஒரு பிரச்சனை இருக்கு, ராகுனால ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நிவர்த்தி ஆகுமான்னா கண்டிப்பாக நிவர்த்தி ஆகி அது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குமானா கொடுக்கும்.
அங்க போய் மக்கள் என்ன மாதிரி வேண்டிக்கணும், என்ன வேண்டுதலுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும்?
இல்ல சித்தர்கிட்ட மகான்கிட்ட போகும்போது ஒரு ஒற்றை கோரிக்கை, ஒரே ஒரு நெய் விளக்கு போட்டு sivan கொஞ்சம் சோதிப்பார். எடுத்த உடனே வாப்பா அப்படின்னா கையில கொடுத்துட மாட்டாரு. சோதிச்சு உங்களை பக்குவப்படுத்தி தான் முடிச்சுதான் அப்புறம் கொடுப்பாரு. பொறுமையா வந்தீங்கன்னா அருமையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் கிடைக்குமான்னா நிச்சயமா கிடைச்சே தீரும். நூறு சதவீதம் உண்மை.
நேரா போய் sivan ஐ பார்க்கறதுக்கும் இவரெல்லாம் பார்த்துட்டு போய் sivan ஐ பார்க்கறதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்? சுகமே சொல்லுய்யா.
சுகமே சொல்றியா? சொல்லுங்க.
நெடுநாள் ஆச்சு நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசியவோம். புண்ணிய பூமியில போய் தங்கக்கூடிய ஒரு வாசம் கிடைச்சிருக்கு உங்களுக்கு. எப்படி இருக்கு ஐயா திருவண்ணாமலை வாழ்க்கை?
அற்புதமா இருக்கு, மனதுக்கு நிறைவா இருக்கு. பல மகான்களும் சித்தர்களும் இன்றோறும் அரூபமாக வாழக்கூடிய ஒரு புண்ணிய பூமி, மோட்சத்தை தரக்கூடிய. நம்ம அதை நோக்கி தான் போறோம், பயணிக்கிறோம். அவன் இல்லாம ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும்.
அவன்
அதனால கூப்பிடுறாரு, செய்வோம், நம்ம கடமையை செய்வோம்.
நிச்சயம் அவனின்றி அணுவும் அசையாது, அது உண்மைதான்.
அது ஆமா
ஆனா உங்களுக்கு அடிக்கடி வாராகி வந்து காட்சி தர்றது, முருகன் மயில் வாகனம் வந்து காட்சி தருது, மான் வேற வந்து காட்சி தருது, இதெல்லாம் காண கிடைக்காத அரிய காட்சி.
ஆமா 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 சான்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஆத்மாத்மா இருக்குது. அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கு மனசு வர மாட்டேங்குதுன்னா அவ்வளோ நிறைவா இருக்குது. மனதுக்கு மிகப்பெரிய நிம்மதியை தாண்டி சித்தர்கள் வாழக்கூடிய பூமி. மக்களுக்கு நம்ம ஏதாவது நல்ல செய்யணும்னு நினைக்கும் போது நிறைய இன்புட் கிடைக்குது.
ம்.
அதாவது அவங்களுக்கு ஒரு புது புது விஷயமாக ஒரு விஷயத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு உள்ளுணர்வு சொல் சொல்லுது. அதை செயல்படுத்தும் போது ரொம்ப ஆனந்தமா இருக்கு. பரிபூர்ண ஆனந்தம் சொல்லுவாங்கல்ல, பேரானந்தம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மனதுக்கு ஒரு நிறைவான விஷயத்த நம்ம ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி இல்லை, ஆனா இந்த அளவுக்கே செஞ்சதுக்கு அண்ணாமலை நம்மளுக்கு அருள் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு நினைச்சும் போது அது ஒரு மிகப்பெரிய பேரானந்த நிலையில உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு.
ம். அதுவே பெரிய விஷயம்.
அதான் சொல்ல போனா.
ம். நிச்சயமா நிச்சயமா. பெண் சித்தர்கள் அப்படிங்கிற வரிசையில நான் காரைக்கால் அம்மையை பத்தி பேசியிருக்கோம்.
ஆமா
ஏன்னா பெண் சித்தர்ல குறிப்பிட்டு சொல்ல போனா நிறைய சித்தர்கள் கிடையாது. ஆனா Thiruvanamalai யில அம்மணி அம்மாள் ஜீவசமாதி வடக்க கோபுரம் அவ்வளோ ஒசரத்து கட்டியிருக்காங்க. அவங்கள பத்தி ம், அவங்கள பத்தி பேசலாம் நீங்க சொன்னப்ப எனக்கு பேசிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
நூத்தி எழுபத்தி ஒண்ணு அடி.
ஞாயிறு அன்று உங்கள் வேலையெல்லாம் முதுக்கி வச்சு நம்ம உறவுகளுக்கு சொல்ல வந்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா.
ஐயா, நம்ம வந்து மகான்களுக்கு சித்தர்கள் தான் நன்றி சொல்லணும். பொதுவா இவங்களை போல மிகப்பெரிய சித்தர்களை பத்தி பேசுற பாக்கியமே மிகப்பெரிய பாக்கியம்.
ம்.
நிறைய பேர், எத்தனை பேர் கிடைக்கும் அந்த மாதிரி பாக்கியம்? அது அந்த அம்மா வந்து அம்மணி அம்மாள் அங்க செஞ்ச அற்புதங்கள் வந்து சொல்லி மாளாது.
ம்.
அந்த மண்ணுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் அவங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் லைவ்ல வாழ்ந்துதான் இருக்காங்க, வாழாமலும் போல, யாருமே அங்க வாழாமலாம் இல்லை. அற்புதங்கள் தொடர்ந்து நடந்து வருது. குறிப்பா பெண் சித்தர்கள் பொதுவாகவே சக்தின்னாவே அது அம்மா தான்.
ம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் முருகப்பெருமான் வந்து சூரசம்ஹாரம் பண்றதுக்கு உறுதியா கொடுத்தது வேல் குடிச்சது அம்மா தான்.
ம்.
சக்தின்னா அது பெண் தெய்வம் தான், அது மாற்றுக்கிறதே கிடையாது. ஆயிரம் தான் இருந்தாலும் கூட அவங்க தான் பிறப்பிடும். அந்த பெண் தெய்வமா வாழ்ந்து அந்த ஊர்ல வாழ்ந்து சிவனையே எல்லாமே நினைச்சு, இதுல பெரிய அற்புதமான விஷயம் நம்ம பேசும்போது ரெண்டு விஷயம் மனசுல படுது, நான் பார்த்து உணர்ந்த விஷயங்கள் இது. முதல் விஷயம், அந்த அம்மா வந்து அந்த ஊர்ல இருக்கிறாங்க, சிவனுடைய நாமத்தை உச்சரிக்கிறாங்க, ஒரு சித்தராக மாறி வராங்க, திருமணம் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. திருமணம் பண்றதுக்கான முயற்சி ஈடுபடும் போது அவங்க என்ன பண்றாங்க, அந்த சென்னை சமுத்திரத்திலிருந்து வந்து அந்த கோமுட்டி குளம்ன்ற ஒரு குளத்துல வந்து விழுந்துடுறாங்க. சிவபெருமான் நினைச்சு உயிரை மாற்றி விழுந்துடுறாங்க. மூன்று நாட்கள் அவங்க வெளியே வரல.
ம்.
எப்படி நம்ம இங்க சொல்றோம், இயேசுநாதர் வந்து மூணு நாள் கழிச்சு உயிர் தெழுந்தாரு அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மையோ அதே உண்மை அங்க நடந்துச்சு.
உயிர் தெழுது.
மூணாவது நாள் ஊர் மக்கள் பார்க்க உள்ள எழுந்து வராங்க. ஒண்ணு ஒரு அதிசயமான விஷயம், அவ்வளோ பெரிய கோமுட்டி குளத்துல மூணு நாள் உள்ளிருந்து மூணாவது நாள் வெளியே வந்து பக்தர்களுக்கு அருளாசி கொடுக்குறாங்க. ஒண்ணு. அதை தாண்டி மற்ற எல்லா சித்தர்கள்கிட்ட இல்லாத ஒரு பெருமை இந்த அம்மாட்ட இருக்கு.
ம்.
என்ன விஷயம்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் குருவா இருப்பார். இவருக்கு அவரு குரு, அவருக்கு இவரு குரு நமக்கு சொல்லுவோம், என்னுடைய குரு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த அம்மா குரு யார் தெரியுமா? sivan தான் குரு.
ம். ம். ம்.
இது எவ்வளவு பெரிய விஷயம். நேரடியா சிவபெருமான் மூணு நாள் அந்த அம்மா உட்கார வச்சு அருள் கொடுத்து, அம்மா இன்னிலேருந்து உன் பேர் வந்து அருள்மொழி கிடையாது, அம்மணி அம்மாள் அப்படின்னு ஒரு பேரை கொடுத்து போய் சேவையை தொடர அமைச்சிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய அற்புதம்.
ம்.
உயிர் தெழுறதுல சாதாரண விஷயமா?
ம்.
குளத்துல போய் மூழ்கிட்டு இனி நம்ம ஒரு பிட்டு விழுந்தா தேட தேடி கடைசியா விட்டு போயிடுறோம்.
ம். ம்.
ஆனா இதுல பெரிய விஷயம்னா, அந்த அம்மா மூணு நாள் காத்துருந்தாங்க. அவங்களை பெற்ற தாய் எப்படின்னாலும் என் மகள் வருவாள்னு சொல்லிட்டு மூணு நாள் அந்த கோமட்டி குளத்தை தாண்டாம இங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா காட்சி கொடுத்துருக்காங்க. ஒண்ணு, sivan முதல்ல அருள் கொடுத்துட்டாங்க. குருவாக இருந்து உபதேசம், யார்கிட்ட உபதேசம் பண்றாங்க அந்த அம்மா?
sivan கிட்ட.
sivan கிட்ட உபதேசம் வாங்குறாங்க ஒண்ணு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு தான் மிக அது அப்படியே தொடர்ச்சியாக அற்புதங்களாவே போகுது அந்த அம்மா.
ம்.
அது அப்ப அந்த வடக்கு கோபுரத்தை பாக்குறாங்க, பாதியில வேலை நிக்குது, என்ன பண்ண யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க.
ம்.
விடை கிடைக்குது, நம்ம கட்ட முயற்சி பண்ணலாம் சொல்லிட்டு ஈசனுடைய அருள் கிடைக்குது, முயற்சி பண்றாங்க. ஒரு பாதி வேலை நிக்குது, தடை ஏற்படுது. அங்க இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் போய் நிதி வசூல் பண்றாங்க, எல்லாரும் தானமா கொடுக்குறாங்க. இருந்த போதிலும் ஒரு ஸ்டேஜுக்கு மேல போக முடியல. என்ன ஈசனே நீ இப்படி பண்ணா அப்போ உன்னை நம்பி தான் நான் வேலையை ஆரம்பிச்சேன், நான் எங்க தான் போறதுன்னு சொல்லும் போது தான் அவருக்கு அசரீரி வருது. நீங்க மைசூர் மகாராஜா போய் பாருங்க கிடைக்கும் அப்படின்னு உத்தரவு வருது. இவங்களும் போறாங்க.
அந்த வாய்க்காரனை போய் சொல்றாங்க, ஐயா அந்த மாதிரி ஊர்ல இருந்து வந்திருக்குன்னு. இவங்க தான் ரொம்ப சாதாரண எளிமையா இருப்பாங்கல்ல.
ம். ம்.
பொதுவாகவே சித்தர் பெருமாள் எப்பவுமே அப்படிதான் இருப்பாங்க. நம்ம நம்ம நிலைய நிலையை தாண்டி அவங்க இருப்பாங்க, புரிஞ்சிக்க முடியாது. நம்ம அவங்கள ஒரு வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவோம், இவெல்லாம் அப்படியே சொல்லிட்டு. அப்படிதான் அந்த காலத்துல இருக்குது.
ம்.
நீ அம்மா அங்க வர, அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியாது சொல்ல, இவங்க உள்ள போய் மகாராஜா முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அந்த அம்மா மகாராஜா கேட்குறாரு, ஏம்மா இவ்வளவு தூரம் வந்தா என்ன விஷயம் சொல்லும் போது, இது மாதிரி பொருள் தேனையா வடக்கு கோபுரம் கட்டணும்னு சித்தர் புருஷர் வந்திருக்காங்க. அப்போ அந்த அம்மாவோட உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு தான் தெரிஞ்சா என்ன பண்ணாங்க, ஒரு பட்டு புடவையை அந்த அம்மாவுக்கு பரிசாக கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு இந்தாங்க வச்சுங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ பணம் வேணுமோ பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த பொண்ணும் பொருள் வரும்போது வழியில ஒரு கும்பல் கொள்ளையடிச்சு போய் அவங்களுக்கு அந்த பொருள் வீணா போயிட்டு இப்படி பல சித்துக்கள் நடக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் அந்த உள்ளூர்ல நடந்த அதிசயம் என்னன்னா, இந்த அம்மா இப்போ ஒருத்தட்டே போய் கேட்கறாங்க, ஐயா வடக்கு கோபுரம் கட்டுறதுக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க பணம் கொடுங்க சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கிற பெரும் வணிகர்கிட்ட போய் கேட்கறாங்க.
ம்.
அந்த வணிகரும் இந்த அம்மா சார் நினைச்சிட்டு என்கிட்ட எந்த பணமே இல்லை சொல்ல, இந்த அம்மா சொல்லியிருக்காங்க, ஐயா உன் வீட்டுல இவ்வளவு பொருள் இருக்குது ஐயா, கணக்கு வழக்கு நான் சொல்றேன் கேளுங்க, இதுல இருந்து ஒரு சிறு தொகை தான் கேட்க சொல்லும்போது அது எப்படி இவரு தெரிஞ்சுட்டு உள்ள போய் எண்ணி பார்க்க அப்பதான் அந்த வணிகர் ஆச்சரியப்படுறாரு, பாப்பா இந்த அம்மா சாதாரண ஆள் கிடையாது அப்படின்னு மனமும் வந்து விடுறாங்க. இவ்வளோத்தையும் தாண்டி தான் அப்ப முடிக்க முடியாதான் மைசூர் மகாராஜிட்ட போறாங்க, கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அற்புதமா கட்டுறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. கடைசி நிலை வரைக்கும் போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் கட்டணும், கையிருப்பு காலி.
எங்க போய் கேட்கறது? யார்கிட்ட கேட்கறது?
எல்லாரும் ஒரு மைசூர் மகாராஜாட்டே போயாச்சு, அவரு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டாரு, முடிஞ்சு போச்சு கதை.
ம். ம்.
என்ன படுத்து இந்த அம்மா நிற்கதையா நிறுத்த திரும்ப sivan கேட்கிறாரு, ஏம்பா என்னப்பா அப்படி பண்றியப்பா அப்படின்னு. அவர் ரொம்ப சிம்பிளா சொல்யூஷன் சொல்றாரு, ஏம்மா கவலைப்படுற, நீ சாயங்காலம் இந்த தொழிலாளிகள்லாம் வேலை செய்யறாங்கல்ல, ஒரு பிடி மண் எடுத்து கொடு, வேற எதுவும் மண் அதை நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண் என்னவா மாறுது, thangam மா மாறுது.
ம்.
அந்த விபூதி கொடுக்கும்போது மண்ணு சேர்த்து அந்த அம்மா கொடுக்குறாங்க, thangam மா மாறுது. அவனுக்கு உழைப்பு காட்டு கூலி கட்சிச்சு. அங்க இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, அதுல பெரிய விஷயம் என்னன்னா, உண்மை இப்ப மாதிரி கொஞ்சம் அப்பப்போ ஓபி அடிப்பாங்கல்ல உழைக்காம, இந்த உழைக்காம ஓபி அடிச்சு எல்லாருக்குமே கையில மண்ணா தான் இருந்திருக்கு.
ம்.
உண்மையிலே ஆர்டர் பண்ணாதல்ல கோபுரத்தை கட்டுறதுக்கு, அவனுக்கு இல்லாம thangam மா மாறி அவனுக்கு வந்து தேவையான அந்த கூலி என்னவோ அது கட்டிடுச்சு. இப்படித்தான் அந்த அம்மா அந்த ராஜ கோபுரத்துக்கு இணையா கட்டுறாங்க.
ம்.
எது உண்மையிலே ராஜ கோபுரம்ன்ற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு.
அது வடக்கு கோபுரம்.
வடக்கு கோபுரம் ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு, அந்த காலத்துல ஆங்கிலேயர் ஆட்சி காலம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல ஒரு பெண் இந்த அளவுக்கு முன்னு முனைப்படுத்து நின்று இந்த கட்டத்தட்டு சாதாரண விஷயம் கிடையாது. சித்துவர் நிறைய பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. அந்த அம்மா கையால கடைசி வந்து கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. அவ்வளவு அற்புதங்களை கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சிருக்காங்க. அது அந்த ஊர் மக்களை போய் போய் போட்டு போய் விசாரிங்களேன், அவ்வளவு அற்புதமா சொல்லுவாங்க. அந்த அம்மா செஞ்ச லீலைகள், பல பேரை காப்பாற்றின விஷயங்கள். நம்மளுக்கு குருவோட இருந்து முதல் சித்தரை நம்ம sivan ஐ தான் சொல்லணும்.
ம். ம்.
பொதுவான விஷயம் தான் முதல் சித்தர் யாருப்பா அப்படின்னா முதல் சித்தர் சிவபெருமான், அதுக்கப்புறம் அகத்திய முனிவர் சொல்லுவோம். அப்போ சிவனே இந்த அம்மாவை ஆட்கொண்டு பண்ணிருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணிருப்பாங்க இந்த அம்மா.
எந்த அளவுக்கு நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க.
இருபத்தி நாலு மணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செவன் மாதிரி நம்ம சிவனை நினைச்சு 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 உருகி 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 வரக்கூடிய பக்தர்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ, விபூதி ஒரு சின்ன விபூதி வச்சு இவ்வளவு பண்ண முடியுமான்னா அவ்வளோ அதிசயங்களை இந்த அம்மணி அம்மாள் பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கும் போனீங்கன்னா அபூர்வ அருவமாக இருக்காங்க. ஈசானிய லிங்கத்தை போனீங்கன்னா அவங்களுடைய வந்து jeeva samadhi இருக்கு, அவங்க பயன்படுத்திய பொருட்கள் இருக்கு. மைசூர் மகாராஜா கொடுத்த பட்டுப்புடவை இன்றளுக்கும் இருக்கு. அவங்க பயன்படுத்தின அனைத்து பொருட்களும் இருக்குது.
அதை பாதுகாக்கும் பாதுகாவலர் கூட ரொம்ப அருமையா பேசுவார், ரொம்ப பொறுமையா பேசுவார். நல்ல மனிதர்.
அவங்க வம்சமே அப்படிதான் ஏன் உண்மையில. ஏன்னா உணர்ந்தவங்க இல்ல அவங்க.
ம்.
அந்த ஊருக்கே ஒரு அவங்க சென்ன சென்ன சமுத்திரத்துக்கு ஒரு பாதிப்பு அதுக்கப்புறம் ஏற்பட்டிருக்கு. இந்த அம்மா தான் போய் தீர்த்து வச்சிருக்காங்க.
என்ன பாதிப்புங்க?
அந்த ஊர்ல ஒரு தீராத நோய் வந்திருக்கு, அந்த ஊர்ல வந்து வந்திருக்கு. இவங்க திருவண்ணாமலை நோக்கி வராங்க. ஏன்னா அந்த திருவண்ணாமலை செட்டில் ஆயிட்டாங்களா அந்த அம்மா, இந்த மாதிரி நம்ம ஊர் இந்த மாதிரி ஆயிடுச்சுமா, ஏதாவது பண்ணுமா, உன் ஞானதேசத்துல பார்த்து சொல்லுமா சொல்லும்போது அந்த அம்மா ஒரு சில விஷயத்த புரிஞ்சுருக்காங்க.
ம்.
ஊருக்குள்ள வந்து சுடுகாடு வேற இடத்துல மாத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சின்ன சின்ன மரத்தை நட்டுட்டு இதுலேருந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது, கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு இன்றளவும் அந்த ஊருக்கு காவல் தெய்வம் அந்த அம்மா தான் இருக்காங்க.
ஓ!
அன்றோடு அந்த வியாதி சரியா போச்சு, ஊர் மக்கள் நல்லா சுபிட்சமா இருக்காங்க. இன்னைக்கும் வாழடி வாழையாக அந்த சமூக மக்கள் அவங்களுக்கு வைக்கிற முதல் பேர் வந்து அம்மணி அம்மாள் தான். இந்த அளவு நிக்குது.
ம்.
இன்னைக்கும் நீங்க மானசீகமா போயிட்டு அந்த அம்மாட்ட நின்று வேண்டீங்கன்னா நிறைய பேர் காட்சி கொடுத்தா நிறைய பக்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து வராங்க, எங்களுக்கு அந்த உணர்வுபூர்வமா உணர்த்துற விஷயம் தெரியுதுன்னு அந்த விபூதி மூலியமாக சிவனுடைய முழு விஷயத்தையும் அறிஞ்சு பல பேருக்கு பல போதனை கொடுத்துருக்காங்க. ஐம்பது வயசுல அவங்க வந்து முக்தி அடைஞ்சிட்டாங்க. ஆனா அந்த ஐம்பது வயசுக்குள்ள அவங்க செய்த சாதனைகளும் இது மிகப்பெரிய சாதனை.
ம்.
முடியாதுன்னு எல்லாரும் கைவிட்ட விஷயம் இது, வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அன்றிருந்த சிற்றரசுலையுமே முடியாதப்பா, இவ்வளவு பெரிய பொருட்செலவு எப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு யோசித்த காலத்துல தனி ஒரு பெண்ணாக நின்று sivan தான், வேற யார் எதை கேட்டாலும் ஒன் டு ஒன் டிஸ்கஷன், வேற யாரும் இடையில வந்து யாருமே கிடையாது.
மிடில் மேன் கிடையாது.
எதை வேணும்பா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க, அவர் உடனே போய் இதை செய்யுமான்னு சொல்றாங்க.
ஆ.
எவ்வளவு கேஷுவலா இருந்திருப்பாருங்க அவங்களுடைய வாழ்க்கை முறை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. உனக்காக ஒரு ஆலயம் கட்டணுமா, ஒரு பக்கத்துல நிக்குது, ஒரு கோபுரம் நிக்குது, நீ ஹெல்ப் பண்ணுப்பான்னு கேட்கறாங்க. கேட்க கேட்க அவரு கொடுக்குறாப்புல. அந்த விபூதி அவங்க பயன்படுத்தின சொம்பு, அந்த விபூதி, அந்த கிண்ணம், அவங்க போட்டு அந்த மோதிரம் இந்த அளவு உங்க காட்சி பொருளா இருக்கு. நீங்க உண்மையில ஒரு ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் அங்க போய் கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு வந்தா போதும்.
அருமை. நீங்க சொன்னது உண்மை.
உண்மை வேற எதுவும் பெருசா ஒன்றும் தேவையில்லை. அந்த அம்மா பாத்துக்கங்கம்மா, நீங்கெல்லாம் வாழ்ந்த பூமி இது, இன்னைக்கெல்லாம் நீங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நாங்கெல்லாம் நீ சுகமா வாழ முடியுது. இன்னைக்கு பல விஷயத்த நம்ம அங்க அனுபவிக்கணும்னா இதெல்லாம் யார் போட்ட விதை? சித்தர்களும் மகான்களும் விதைச்ச விதை தான் இன்னைக்கு நம்ம உண்மையிலே இப்ப நீங்க சொல்ல மாதிரி சுகமே சூழ்கின்ற மாதிரி அந்த சுகமே ஏன் சூழ்ந்திருக்கு?
ம்.
இவங்க பண்ண யாகங்கள், பூஜைகள், பந்திரம் பண்ண மந்திரங்கள், அவங்க செஞ்ச விஷயம்தான் இன்னைக்கு அது ஒரு அதிர்வலையா அந்த திருவண்ணாமலை சுத்தி ஒரு கவசம் மாதிரி இருக்கு.
ம்.
திருவண்ணாமலைக்கு ஏன் போனா ஏன் விஷயம் நடக்குதுன்னா இவங்க போட்ட அந்த அரூபமான ஒரு வட்டம் தான் இன்னைக்கு நம்ம காப்பாத்துது. அதை போற ஒவ்வொருத்தரும் உணர்த்துறாங்கல்ல, ஒவ்வொரு சித்தரும் உணர்த்துறாங்க.
ம்.
அதுவும் இந்த மாதிரி பெண் சித்தருடைய விஷயங்கள் வந்து பெருமளவு பேசப்படலை. எனக்கு அது ஒரு மன வருத்தம் உண்டு.
ம். ம்.
உண்மையிலே நம்ம மற்ற சித்தர்களை பத்தி நிறைய பேசப்படும் போது இது போன்ற வாழும் சென்னையிலோட பறவை அம்மா ஒருத்தர் இருப்பாங்க, சர்க்கரை சார் மாயம்மாளை பத்தி பேசுறதில்ல, சக்கரை சக்க ஆமா பேசுறதில்ல.
மாயம்மாளை பத்தி பேசல, பறவை மாலை பேசல, இங்க நம்ம பேசல.
இது வந்து உண்மையிலே கொஞ்சம் என்னடான்னு யோசிப்போம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நான் சமீபத்துல போய் தான் தெரிஞ்சுக்கிறேன். இது உண்மையிலே எனக்கு முழுமையா தெரியாது. நீங்க சொன்னீங்க, அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள் சொன்னாங்க. இப்போ ஸ்பாட்டுக்கு போறேன், இப்ப பாக்குறேன், அனுபவத்துல பாக்குறேன், அவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் பலம். அது ஈசானியிலிருந்து தாண்டி இவங்களுடைய jeeva samadhi இருக்கு.
ம் ம்
எப்படி இருக்கும் பாருங்க. நம்ம ஈசானிய மூலைன்னாவே வீட்டுல வாஸ்து பார்க்கும்போது ஈசானிய மூலை தான் பிரதானமா பார்ப்போம். அப்ப அந்த இடத்துல இவங்க jeeva samadhi இருக்கு. அது jeeva samadhi. இப்போ அவ்வளவு அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. ஒரு ராஜ கோபுரத்துக்குன்னே ஒரு கோபுரத்தை தனி ஒரு மனுஷியா சாதிச்சிருக்காங்க. பல சித்து விஷயத்துல பண்ணியிருக்காங்க. அப்ப இது போன்ற சித்தரோட பூமியில நம்மளும் போய் இருக்குன்னு சொல்லும்போது அது மனதுக்கு வேற மாதிரி ஒரு வைப்ரேஷன் கொடுக்குது.
ம் ம்
பா, அவங்க கால்பட்ட இடம் தானே இது, அவங்க நடந்த பாதை தானே இது, அவங்க நின்ன இடம் தானே இது, அவங்க சுவாசித்த இடம் தானே இது. அப்போ நம்ம அந்த இடத்துல நிக்கிறதுக்கு தகுதியை அந்த sivan கொடுத்துருக்காருன்னும் போது கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு திருப்தி. பரவாயில்லப்பா, நீ என்ன லிஸ்ட்ல வச்சுன்னுக்கிற, எல்லாத்தையும் தாண்டி உன்னுடைய பட்டியலில் ஒரு ஓரமா இருக்கிறதுக்காக தகுதி கொடுத்துருக்கும் போது இது போன்ற நம்ம நம்ம ரெண்டு பேரும் இதை பத்தி பேசுறோம்னா அந்த பிராப்தம் இல்லாம வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
பேச முடியாது, பேச முடியாது.
இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி நம்ம பேசுறோம், அது அம்மணி அம்மனை பத்தி பேசுறோம், ஒரு வாழும் பெண் சித்தரை பத்தி பேசுறோம், லைவா இருந்து மக்களுக்கு நல்லது பண்ணி பத்தி பேசுறோம். அப்ப இதே நம்மளுக்கு பெரிய புண்ணிய காரியம் தானே.
ம்
ஆனா தயவு செஞ்சு திருவண்ணாமலை வர மக்கள் திருவண்ணாமலை பத்தி முழுசா தெரிஞ்சுடுவாங்க.
ம்
சும்மா ஏனோ தானம் வந்து போற இடம் திருவண்ணாமலை கிடையாது. முழுசா படிங்க. நிறைய வெப்சைட்லயோ நிறைய யூடியூப் சேனல்லையோ திருவண்ணாமலை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல இவங்கெல்லாம் முக்கியமான பங்களிப்பு.
ம் ம்
நீங்க ஒரு அவசர உலகமா வந்து தயவு செஞ்சு யாருமே அவசரமா வந்து அவசரமா போகாதீங்க. ஒரு ரெண்டு நாள் தங்குற மாதிரி வாங்க, இந்த மாதிரி இடத்துக்கு போங்க, அந்த வைப்ரேஷனை ஃபீல் பண்ணுங்க.
ம்
உங்களுக்குள்ள ஒரு நல்ல உங்க கெட்ட தன்மையை அகற்றி நல்ல ஆறாவை கொடுக்கும்.
ம்
நீங்க அந்த அந்த ஆறாவோடு நீங்க வந்து அடுத்த கட்டமா உங்க வேலை நிமித்தமா நீங்க உங்க எந்த ஊரோ எந்த நாடோ போனீங்கன்னா என்னைக்குமே அந்த சித்தர்கள் கொடுத்த ஆறா வந்து உங்ககிட்ட நிற்கும், காத்து நிற்கும், ஒரு காவல் தெய்வமா நிற்கும்.
நிச்சயம்.
ஆனால் இது போல சித்தர்கள் மகான்கள் நிறைய பேர் திருவண்ணாமலை வாழ்ந்திருக்காங்க, இன்றளவும் வாழ்ந்து வராங்க.
ம்
கோவை நாச்சியார், இடைக்காடர், எவ்வளவு சித்தர்கள் இருந்திருக்காங்க. அது இந்த அம்மாவுடைய பெருமை வந்து மிகப்பெரிய பெருமை. இடையில வந்து ஒரு சில கோர்ட்டு கேஸ் விஷயமா அந்த அம்மாவுடைய மண்டபத்துல இடிக்கிறதுக்கெல்லாம் வந்து அது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆகி அப்புறம் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு அப்புறம் காப்பாத்திட்டாங்க.
ம்
ஏன்னா அதோடைய அருமை பிற தெரியல. ஏன்பா எவ்வளவு பெரிய மகான் இருந்திருக்காங்க, சாதாரணமாக கடந்து போயிட்டாங்க ஒரு கோர்ட்டாரோட வச்சுட்டு. இதெல்லாம் இதெல்லாம் ஆக்கிரமிப்பா இருக்கு, ஓல்டு பில்டிங் ஆயிடுச்சுன்னு. அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்கக்கூடாது. அவங்களாம் மகான்கள் வாழ்ந்த இடம், நம்ம பாதுகாக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு நமக்கு இருக்கு. உண்மையிலே திருவண்ணாமலை மக்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த விஷயம் நடந்த உடனே எல்லாரும் ஒட்டு மொத்தமா சேர்ந்து அது ஆயிரம் பிரச்சனை எடுங்க, அது கோர்ட்டு கேஸ் இருந்தால் நாங்கள் பார்த்துருவோம், அதுக்கப்புறம் அப்பீல் போறோம், அந்த இடத்த விட்டு கை வைக்காதுன்னு சொல்லிட்டு மீட்டு எடுத்துட்டாங்க.
ம்
இந்த மாதிரி புண்ணிய மகானுடைய இடத்த வந்து பாதுகாக்கிறது ஒவ்வொரு மக்களுடைய கடமை. இது போன்ற நிறைய சிதறமடைஞ்ச கோயிலும் அங்க இருக்கு. நம்முடைய பங்களிப்பு உண்மையிலே மனிதர்களுக்கு செய்யற உதவி மாதிரி இந்த மாதிரி சிதறமடைந்த கோயில்கள் அங்க நிறைய இருக்கு. உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க அங்க போகும்போது செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம இப்போ சேர்க்கிற புண்ணியம் மட்டும் இல்ல, அடுத்த தலைமுறைக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு போவோம். தலைமுறையை தாண்டி விஷயம் இது.
நிச்சயமா. அம்மணி அம்மாள் ஜீவ சமாதியை பத்தி நம்ம பேசுறப்போ ஈசானிய ஞானதேசிகரை விட்டுட்டு போயிட முடியாது.
ஆமா, கண்டிப்பா.
பக்கத்துலேயே இருப்பார் ஈசானிய ஞானதேசிகர். கொஞ்சம் ஒரு நாலு அடி தள்ளி போனா ஈசானிய ஞானதேசிகர் பக்கத்துல இருப்பாரு. கரெக்டா ஒரு நாலு முப்பதுக்கு ஒரு பூஜை ஆரம்பிப்பாங்க சாமி. நாலே கால் நாலு முப்பதுக்கு ஒரு பூஜை ஆரம்பிப்பாங்க.
ஆமா,
நாலு நாற்பத்தஞ்சுக்கு அங்க இருக்கும் ஜன்னல் வழியாக ஒரு அஞ்சு ஒளி வரும். அது ஒரு பத்து நிமிஷம் தான் நிற்கும்.
எப்படி சாத்தியம் இதெல்லாம்?
இது எவ்வளோ மழை காலமா இருந்தாலும் வருது, எவ்வளோ வெயில் காலமா இருந்தாலும் அந்த இடத்துல அந்த ஒளி வந்துடுது. கரெக்டா நாலு நாற்பத்தஞ்சு வந்துடுது.
வர சித் siddhar மகான் வராரு, அவங்களுக்கு அந்த இடம் பிராப்தம். இப்போ நம்ம நினைக்கிறது இந்த கலியுகம், அவங்களுக்கு கலியுகம் இந்த யுகம்லாம் கிடையாது, எல்லா யுகமும் உகயுகம் தான். அவங்க அதுக்கான அருளாற்றல் நிறைஞ்சவங்க. எதுக்காக நிக்கிறாங்க அங்க?
ம்.
அவங்க அங்க வந்து சித்தர்கள் அங்க வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
நமக்காக தான் வராங்க. நம்முடைய பாவத்தை கழிச்சு கர்மாவை கழிச்சு ஏதாவது ஒரு சின்ன விஷயமா ஒரு மாற்றத்தை கொடுக்குறதுக்காக தான் அரூபமாக தவம் இருக்கிறாங்க. எல்லாத்துலயும் காட்சி கொடுக்குறாங்க. எப்படி காட்சி கொடுத்தா? அப்ப அம்மணி அம்மா சொல்றோம், மைசூர் மகாராஜ் உள்ளேயும் காட்சி கொடுத்தாங்க வெளியும் காட்சி கொடுத்தாங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயம்.
ம்.
அவங்களுக்கு காட்சி தர்றதோ வேற ஒரு ரூபமாக மாறுறதோ அதெல்லாம் ஒரு சின்ன ஒரு எளிமையான விஷயம் அவங்கள பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி ஒரு வாழக்கூடிய கலிகாலம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு தெரியும். அப்ப கலிகால நல்வழிப்படுத்துறதுக்கு நிறைய பேர் வேணுன்றதுக்காக தான் அருவமா பல கருத்துக்களை விட்டு போயிருக்காங்க. இன்றளவு அந்த ஞாபகார்த்தமான விஷயங்கள் அங்கே ஏன் நிக்குதுன்னா நமக்கு தேவை.
ம்.
போற மக்கள் தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய ஞானிகள் முனிவருடைய சித்தருடைய பீடத்துக்கு போங்க, அவங்க செஞ்ச அற்புதத்தை பாருங்க. கொஞ்சமாவது உங்க மனசு மாறும்னா நிச்சயமாக மாறும். ஆயிரம் தான் இருந்தாலும் இப்ப அம்மணி அம்மாள் அப்படின்னா ஒரு கிரகத்துக்கு உட்பட்டவர் தான்.
ம்.
நியாயமா பாத்தீங்கன்னா சித்தர்கள் மகான் எல்லாமே கேதுடைய விஷயத்துல வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகுகேதுக்குள்ளதான் வந்துருவாங்க. அப்ப இயல்பாவே நீங்க வணங்கும் போது உங்க ஜாதக ரீதியா சப்போஸ் கேதுனால ஒரு பிரச்சனை இருக்கு, ராகுனால ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நிவர்த்தி ஆகுமான்னா ஜாதக ரீதியாவும் நீங்க அங்க போகும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக நிவர்த்தி ஆகி அது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குமானா கொடுக்கும். நீங்க ஜாதகம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியலனாலும் அந்த மண்ணை மிதிக்கும் போது கண்டிப்பாக ஒரு சில கிரகங்கள் ஆக்டிவேஷன் ஆகும்.
நிச்சயமா.
அது நன்மையான விஷயமா இருக்கும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணாம இந்த மாதிரி இடத்துக்கு மக்கள் போயிட்டு வந்தா என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
நிச்சயம். நிச்சயம். அங்க போய் மக்கள் என்ன மாதிரி வேண்டிக்கணும், என்ன வேண்டுதலுக்கு உடனடியாக பலன் கிடைக்குது?
கண்டிப்பாக நீங்க அதாவது அவசியமான விஷயம், அத்தியாவசியமான விஷயம், ஒற்றை கோரிக்கை. பொதுவாக நான் எல்லாத்துக்கும் பதிவு பண்ணுவேன், சித்தர்கிட்ட போய் நிறைய கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய நோக்கம் உங்களுக்கு தெரியும். உங்க குடும்ப சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம், ஒரு கஷ்டம் இருக்குன்னு சொன்னா ஒரு அகவிளக்கு போதும், மண் விளக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், நெய் விளக்கு ஏத்துங்க. கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கும், இருந்தாலும் நெய் விளக்கு மிகப்பெரிய தன்மை உண்டு. அதனால ஒரு விளக்கு ஏத்தினாலும் திருவிளக்கா இருக்கட்டும், ஒரே ஒரு நெய் விளக்கு அந்த அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா இந்த மாதிரி ஒற்றை கோரிக்கை, என் மகளுக்கு திருமணம் நடக்கணும், என் பையன் காலேஜ் முடிக்கணும், ஒரு வீடு கட்டணும், அத்தியாவசியமாக உங்களுக்கு தேவை என்னவோ அதை மட்டும் கேட்டீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்கு உடனே நடக்குமா? நடக்காது, கண்டிப்பா உடனே நடக்காது. ஆனா அதுக்கான வழிமுறையை ஒரு பத்து நாள்லயோ பாஞ்சு நாள்லயோ கண்டிப்பாக ஒரு சோர்ஸை உருவாக்கி கொடுப்பாங்க. நம்பிக்கை மட்டும்தான் அங்க மூலதனம். அந்த நம்பிக்கை எப்படி செயல்பாட்டுக்கு வரும்? பரிபூர்ணமா நம்பி சரணாகதி அடையணும். அடைஞ்சிட்டீங்கன்னா அந்த சோர்ஸை யார் உருவாக்கி தருவா? உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் சோர்ஸை கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. திடீர்னு இப்போ ஒரு ஒருத்தர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா கேட்க முடியாத சூழ்நிலை இருக்கு. ஆனா நீங்க கேட்க போற உணர்வு அவங்ககிட்ட சொல்லி வச்சிருவாங்க.
ம்.
இயல்பா வந்து என்னப்பா கொஞ்சம் ஓகேப்பா கொஞ்சம் என்னால் முடிஞ்சு எவ்வளோன்னு சொல்லிட்டு அந்த உதவி வரும் பார்த்தீங்களா? அந்த உதவி எப்படி வரும்? இங்க நீங்க போட்ட விதை தான் அங்க வந்து உதவியா நிற்கும். அல்ல சித்தர்கிட்ட மகான்கிட்ட போகும்போது ஒரு ஒற்றை கோரிக்கை, ஒரே ஒரு நெய் விளக்கு போட்டு எனக்கு இந்த கோரிக்கை தர வர என் குடும்பத்துல பிரச்சனை தீருமா, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, தெரிஞ்சியோ தெரியாம தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேளுங்க. இன்னொரு முக்கியமான கூடுதலான விஷயம் சொல்லிடுறேன், திருவண்ணாமலை போற மக்களுக்கு இது பிரதானமா பயன்படுத்துங்க.
சித்தர்களை மகானை பாக்குறீங்க, தரிசனம் பண்ணுங்க, கோயிலுக்குள்ள போங்க. நவகிரகத்துக்கு முன்னாடி சித்திரகுப்தன் இருப்பாரு.
நீங்க எங்க திருவண்ணாமலையில் சொல்றீங்க?
திருவண்ணாமலை கோயில்ல, பெரிய கோயில்ல.
அதுல நிறைய பேர் எனக்கு கூட அந்த மன வருத்தம் இருக்கு, உள்ள போய் சுத்திட்டு வந்துடும் சித்திரகுப்தனை கண்டுக்கிறதே இல்லை. ஆனா அவ பாக்குறதுல ரொம்ப பெரிய பவர் இருக்கு.
நான் அதான் சொல்ல வர மக்களுக்கு, தயவு செஞ்சு போங்க, அவர்கிட்ட எதுவும் பண்ணாதீங்க, ப்ரேயர் பண்ணுங்க. தெரிஞ்சோ தெரியாமையோ நான் செய்த தவறுகள் எதுவாக இருந்தாலும் மன்னித்தருளுக. நான் வாழ்க்கையில் நிச்சயமா தவறு பண்ணியிருப்பேன். தவறு பண்ணாத மனுஷன் யாருமே கிடையாது, அது நூறு பர்சன்ட் உண்மை. மன்னிப்பு தாராளமா அவர்கிட்ட கேளுங்க. நவகிரகத்தை முடிச்சுட்டு காலபைரவர் முடிச்சுட்டு சித்திரகுப்தத்துக்கு பத்து நிமிஷம் உட்காந்து நீங்க பரிபூர்ணமா அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. உங்க வாழ்க்கையில மாற்றம் கிடைக்குமானா கிடைக்கும். ஏன்னா சித்திரகுப்தன் கோயிலுக்கு தான் ரொம்ப அபூர்வம். காஞ்சிபுரத்துல ஒரு இடத்துல தனி கோயில் இருக்கு, அதை தாண்டி ரொம்ப ரேர் தான். நீங்க இதெல்லாம் முடிச்சுட்டு அவர் அங்க உட்கார்ந்துருக்கார் சித்திரகுப்தர். நீங்க அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை, ஐயா மன்னிப்பு. எப்பவுமே சித்திரகுப்தர் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் மன்னிப்பு தான். தவறு செய்யாத மனுஷன் கிடையாது, பண்ணிட்டேன், மேலும் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு நிலையை என்னை உருவாக்கி கொடுங்க, நல்ல விஷயத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா உங்க கர்ம பலனை குறைக்கிறதுக்கான ஒரு சோர்ஸை உருவாக்கி தருவார். அப்ப அங்கிருந்து வெளியே போகும்போது நல்ல எண்ணம் வருமா? நீங்க அடுத்த உதவி செய்ய ஆரம்பிப்பீங்களா? அப்ப என்ன பண்ணும்? புண்ணியத்தை அதிகமா சேர்க்க ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு பலன் அளிக்குதோ இல்லையோ, அடுத்த தலைமுறை உங்க சந்ததிக்கு போய் சேரும். ஆனா திருவண்ணாமலை பக்தர்கள் இந்த சித்தர்கள் மகானெல்லாம் தரிசனம் முடிச்சுட்டு அவசியம் சித்திரகுப்தரை பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு வாங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி நடக்குமானா நிச்சயம் நடந்தே தீரும்.
நிச்சயமா. இப்ப நம்ம உறவுகளுக்கு ஒரு சந்தேகம் வரும், அதே சந்தேகம் எனக்கு வருது, அதை நான் உங்கள்கிட்ட கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் போய் திருவண்ணாமலையில ஜீவனா இருக்க அந்த சிவனை பார்க்கணுமா, இல்ல அம்மணி அம்மாள் ஈசானி ஞானதேசிகர் இவங்களை பார்த்துட்டு சிவனை பார்க்கணுமா?
நம்ம பொதுவாகவே சொல்றது, மற்ற எல்லா ஊர்லயும் சிவலிங்கம் இருக்காரு, perumal இருக்காரு, விட்டுருங்க. இங்க மலைதான் sivan.
ம்
நீங்க நீங்க மலையை கும்பிட்டாவே sivan வழிபடுறதா அர்த்தம்.
ம்
முதல் விஷயம், அக்கேஷனலா போறீங்க, இப்போ கோயில்ல கூட்டம் அதிகமா இருக்கு, வேற வழி இல்லைன்னா தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. எங்க நிக்கிறீங்களோ அடிக்கொரு லிங்கம் அண்ணாமலையார், நின்ன இடத்துல ஒரு தீபத்தை ஏத்துட்டு ஒரு கற்பூரத்தை ஏத்துட்டு எம்பெருமானே வற்றமா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி வச்சு போயினே இருங்க. வாய்ப்பு இல்லை, எனக்கு ரொம்ப அவசரமான வேலையை போறேன்னா தயவு செஞ்சு செஞ்சிருங்க. வாய்ப்பு இருக்கா பொறுமையா போங்க. கோயில்ல தயவு தயவு செஞ்சு தியானமா போங்க. கொடிமரத்துக்கிட்ட எப்பவுமே பல பேர்லையும் சொல்லியிருப்பேன் நான், கொடிமரத்துக்கிட்ட பிரார்த்தனை வைங்க. உள்ள போய் சிவனை கண்ணார பாருங்க, நல்லா தரிசனிங்க, தீபதாக நல்லா பாருங்க, உற்று பாருங்க, ஒன் டு ஒன் பண்ணுங்க. ஆனா பிரார்த்தனை மட்டும் கொடி மரத்தாண்ட வைங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பன் முருகப்பெருமான் இருக்காரு, அருள் காட்சி கொடுத்த முருகப்பெருமான் இருக்காரு. தயவு செஞ்சு அந்த இடத்துல போய் நின்று பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க, அவ்வளோ அற்புதமா இருக்கும் அந்த இடம். இதெல்லாம் தாண்டி கூட்டம் அதிகமா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. முடியலையா அமைதியா வெளியே நின்று கூப்பிட்டு வந்துருங்க, வேற வழி இல்லைங்க. இப்ப கூட்டம் கொஞ்சம் சமீபத்தில் அதிகமாக போயிடுச்சு. சித்தர்கள் சுத்தி இருக்காங்க. சேஷாத்திரி சுவாமிகள் மடம் இருந்து உங்களுக்கு எல்லா மடமும் அங்க இருக்கு. ரமண மகரிஷி மடம் இருந்து எக்கச்சமா இருக்கு. அமைதியா நடந்து வாங்க, பொறுமையா போய் ஒருத்தர் தியானம் பண்ணுங்க. ஏன்னா அவங்களாம் வாழ்ந்த இடம்.
நான் நீங்க ஒரு முறை சொன்ன ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ரமண மகரிஷினுடைய சொந்த பந்தங்கள் சுத்தி அங்க இருக்காங்க, அவங்க டிஎன்ஏ அங்க இருக்காங்க.
ம்.
நம்ம ரமண மகரிஷி அன்னைக்கு நேர்ல பார்த்தோமோ இல்லையோ, அவங்க டிஎன்ஏ பார்க்குற பாக்கியம் நமக்கு கிடைக்குது. ஆனா நின்று அவனை வணங்கிட்டு வந்தேன். அதனால ஆயிரம் அவன் டிஎன்ஏ இல்லை. இது போன்ற அங்க இருக்கிற மகான்களுடைய டிஎன்ஏ அங்க நிறைய பேர் இருக்காங்க, அருவமா இருக்காங்க, லைவாவும் இருக்காங்க. அந்த புண்ணியம் நம்மளுக்கு அவ்வளவு சாதாரணமா கிடைக்காது. அங்க நிறுத்தி நிதானமாக ஒரு விஷயம் செய்யும் போது தான் கிடைக்கும். உங்க திருவண்ணாமலை வந்தா பொறுமையா இருக்கணும். முதல் விஷயம் அது அகந்தையை அழிச்ச இடம். முதல் விஷயம் நான் அப்படிங்கிற விஷயத்த முடிச்ச இடம் எதுனா அந்த இடம் தான். உள்ள வரும்போது எல்லாத்தையும் கட்டி வச்சு வந்துடணும். நீங்க வெறுமனே வரணும், ஐயா வந்துட்டையான்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் விட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எதை கொடுக்கணும் அவருக்கு தெரியும், நிச்சயமா கொடுப்பார்.
நிச்சயமா.
நம்பிக்கையோட காத்திருக்கணும். கொஞ்சம் sivan கொஞ்சம் சோதிப்பார். எடுத்த உடனே வாப்பா அப்படின்னா கையில கொடுத்துட மாட்டாரு. சோதிச்சு உங்களை பக்குவப்படுத்தி தான் முடிச்சுதான் அப்புறம் கொடுப்பார். பொறுமையா வந்தீங்கன்னா அருமையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் கிடைக்குமான்னா நிச்சயமா கிடைச்சே தீரும். நூறு சதவீதம் உண்மை.
உண்மைதான் சாமி. ஆனா இப்போ நான் கேட்ட ஒரு விஷயத்துல எனக்கு இன்னமும் அந்த கேள்வி ஆழமாவே இருக்கு. என்னன்னா, நேரா போய் sivan ஐ பார்க்கறதுக்கும் இவரெல்லாம் பார்த்துட்டு போய் sivan ஐ பார்க்கறதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கும்?
இல்லை, இப்ப இவங்களே இவங்க sivan உடைய தன்மையை அடைஞ்சவங்க, பரிபூர்ணம் உணர்ந்தவங்க, அந்த வழிமுறையை தெரிஞ்சவங்க, நமக்கு வழிமுறையை காட்டி கொடுத்துட்டு போயிருக்கவங்க, அவங்க அந்த இடத்துல வாழ்ந்தவங்க, அவனுக்காக பல வருஷம் தவம் இருந்தவங்க, உணர்ந்துட்டாங்க, உணர்ந்து அந்த ஞான நிலையை அடைஞ்சிட்டாங்க.
ம். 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 ம்.
ரெண்டு பேருமே ஒண்ணுதான். sivan ஆக மாறதானே எங்க விஷயம், நீங்க சிவமா மாறதானே விஷயம்.
ம். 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 ம்.
இப்ப நம்ம பிரசவம்னு சொல்லுவோம், அதுக்கு என்ன அர்த்தம்?
ம். ம்.
பிரசவம் முடிஞ்சு போச்சு.
ம்.
நம்ம பிறக்கும் போது நம்ம இறப்பு நினைப்பு தானே.
ம்.
அதே மாதிரி தான் sivan அங்க மலையா இருக்காரு. கட்டுப்பாடுகள் இப்போ கொஞ்சம் அதிகமா இருக்கு. காரணங்களை திரும்ப ஏன் சொல்றேன்னா, முன்ன மாதிரி சாதாரண எளிமையா போக முடியல. கொஞ்சம் நீண்ட எனக்கு மக்கள் கூட்டம் அதிகமா வருது, கொஞ்சம் கொஞ்சம் நிதானமா தான் போய் ஆகணும். முடியல வருத்தப்படாதீங்க. நீங்க சித்திரை தரிசனம் ஒண்ணுதான். அதான் சொல்றேன், அடியாருக்கு செய்யும் சேவை அவனுக்கு செய்யும் சேவை. இங்க நான் திரும்பவும் சொல்றேன், உடல் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வயதானவங்க, சாதுக்கள், சன்னியாசிகள் நிறைஞ்ச பூமி அந்த பூமி. புண்ணிய காரியங்களை பட உங்களுக்கு அள்ளி கொடுக்குற விஷயம் அங்க.
ம்.
நீங்க செய்யற ஒரு ரூபா தானம் உங்க தலையை காப்பாத்தோம்னா காப்பாத்தும். sivan ஏ அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இன்னும் நம்ம இவ்வளவு பத்தி பேசுறோம்ல, உள்ளூர் மக்கள் அங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வழக்கமா என்ன தெரியுமா பண்ணுவோம், நம்ம வீட்டுல கிழக்கு திசை பார்த்து சாமி படத்தை வைக்கணும் அப்படி பொதுவா விதி, விளக்கு இந்த பக்கம் ஏற்றணும்.
ம். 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 ம்.
திருவண்ணாமலை அந்த நீதியே கிடையாது.
ம்.
மக்கள் அப்படி மலையை பார்ப்பாங்க. அந்தந்த ஏரியாவுக்கு எங்க வீடு இருக்குதோ மலையை பார்த்து தீபம் ஏத்திடுவாங்க. திசையை பார்த்தா ஏற்ற மாட்டாங்க.
ம். ம்.
sivan தான் மலை அவருக்கு தெரியும். தீபத்தை ஏத்துப்பா அண்ணாமலையாரே வணக்கம் சொல்லிட்டு, அது வடக்கா மேற்கா தெற்கா அதெல்லாம் யாருமே அங்க பார்க்க மாட்டாங்க. மலையை பார்த்துட்டா ஒரு தீபம் ஏத்திட்டு நன்றி வணக்கம் போயினே இருப்பாங்க.
ம்.
திசை அங்க கிடையவே கிடையாது. நம்ம திரும்ப தான் சொல்றேன், திருவண்ணாமலை வந்தா நீங்க திசையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
எல்லா இடத்துலயும் பரிபூர்ணமா இருக்கிறது மலைதான்.
ம்.
மலைதான் sivan.
ம்.
நீங்க உள்ள கால் கடுக்க நின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அவசியம் நினைக்காதீங்க. அந்த பூமி என்ட்ரி ஆயிட்டு நீங்க மலையை பார்த்து சிவபெருமானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து கும்பிட்டீங்கன்னாவே மேட்டர் முடிஞ்சு போச்சு.
ம்.
அதை தாண்டி உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி இரட்டை பிள்ளையாரு, அதுக்கப்புறம் பூதநாராயண perumal. நீங்க கிரிவலம் வர்றதுக்கு முதல்ல பூதநாராயண perumal பர்மிஷன் வாங்கணும். அவர் தான் எல்லை தெய்வம், காவல் தெய்வம். அவர்கிட்ட ஒரு அனுமதி கேட்கணும். ஐயா பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் போக போறேன், என்ன நல்லபடியாக பார்த்து செய்யுங்க அப்படின்னு அவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக வர விஷயம். பட் இன்னைக்கு கொஞ்சம் அவசர உலகமா இருக்கு. அதான் சொல்றேன், தெரிஞ்சுன்னு போவாங்க, பக்குவமா நில்லுங்க. அங்கேயே கூட்டம் அதிகமா இருந்துச்சுன்னா வெளியே நின்று கும்பிடுங்க. எந்த தெய்வம் உங்களை வந்து நிர்பந்திக்க போறதில்லை. ஆனா மனசார அனுமதி கேட்டீங்கன்னா உங்களை காவல் காத்துன்னு வரும். அந்த பதினாலு கிலோமீட்டர் என்ன ஒன்னா உங்களை ஒரு சக்தி காப்பாத்தும். எல்லாத்தையும் தாண்டி நான் ஆரம்பத்துலயும் சொல்ற விஷயம் இன்னைக்கு சொல்றேன், நீங்க எந்த ஊருக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் குலதெய்வத்துக்கு வீட்டுல ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு எடுத்து வச்சுட்டு போங்க, அந்த பலன் முழுமையா கிடைக்கும்.
ம்.
குலதெய்வத்தின் அனுமதி இல்லாம எந்த பரிகாரத்து கோயிலுக்கு போனாலும் முழுமையான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
முதல் உங்க சாமி குலசாமி. வீட்டுல அவங்களுக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு, ஐயா நான் திருவண்ணாமலை போயிட்டு வரேன், ஐயா நான் பழனி போயிட்டு வரேன், ஐயா திருப்பதி போயிட்டு வரேன், ஐயா நான் ஹைதராபாத் போயிட்டு வரேன் சொல்லிட்டு குலசாமி கிட்ட அனுமதி பெற்று போனா உங்களுடைய பயணங்கள் இனிதாக இருக்கும், நன்மையாக இருக்கும், இடர்பாடுகளை தவிர்த்துடலாம். இந்த சூட்சமத்தை நீ எந்த பக்கத்து ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு போனாலும் சொல்லிட்டு போங்க, நிறைவா போய் நிறைவா வருவீங்க.
நிச்சயம்.
அது அனுபவம்னு சித்தர்கள் சொன்ன விஷயம். மறக்காம இதை எல்லாரும் செய்யணும்னு சொல்லிட்டு என்னோட அன்பான வேண்டுகோள்.
நி- நிச்சயமா சாமி, அம்மணி அம்மாள் ஜீவசமாதியை பௌர்ணமி அன்னைக்கு நம்ம பேசணுங்கிறது இறைவனிட்ட கட்டளை.
ஆமா ஆமா, அந்த அம்மா கொடுத்துக்கிட்ட விஷயம் தான் அது.
அதை நம்ம சிறப்பாக செஞ்சிருக்கோம். நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
நன்றி, வணக்கம்.